السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى إنما بعثت معلما. صدق الله العلي العظيم. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற பேரரசனாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. இன்னும் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், நல்லடியார்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நின்று நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது விழாவினுடைய சிறப்பு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த விழாவிற்கு காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததுதான். எந்த ஒரு பொருள் உருவாகுவதற்கும் அதற்குண்டான ஒரு ஆரம்ப வித்து ஒன்று இருக்கும் அல்லவா? அதே போன்றுதான் இந்த உலகம் உருவாகுவதற்கும் இந்த உலகத்தில் மனிதர்கள் உருவாகுவதற்கும் இந்த உலகமே படைக்கப்படுவதற்கும் காரணமாக வித்தாக இருந்தவர்கள் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் தஆலா இதைதான் சொல்லுகிறார், நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன், இந்த உலகத்தில் இந்த மனிதர்களை படைத்திருக்க மாட்டேன் என்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமைத்துவம் எப்படி இருந்தது தெரியுமா? இன்றெல்லாம் நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமைத்துவம் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்வார்களோ அதை தான் செய்வார்கள், எதை செய்வார்களோ அதைத்தான் சொல்லுவார்கள். இதற்கு மாற்று கருத்து கிடையாது.
நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியலை பற்றி சொல்லும் பொழுது, தலைமைத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது, அவர்கள் யார் இதிலே சிறந்த ஒரு தலைவர் என்று சொன்னால், அவர்களை அவர்களுக்காக வேண்டி இருக்கக்கூடிய தொண்டர்களில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்காக யார் குரல் கொடுப்பார்களோ அவர்கள்தான் சிறந்த தலைவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை பார்ப்பிலும் அதிகமாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் உரிமைகளை கேட்டு போராடினார்கள். மற்ற மக்கள் எல்லாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒதுக்கிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உரிமைகளை வாங்கி கொடுத்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உண்மைப்படுத்தினார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கீழ்த்தரமாக பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து ஆரம்பமாக பாங்கை சொல்வதற்காக ஏவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமைத்துவத்திலே கோபங்கள் இல்லை, குரோதங்கள் இல்லை, வெறியாட்டங்கள் இல்லை, கொலைகள் இல்லை, கொள்ளைகள் இல்லை, இதை போன்ற அனாச்சாரமான விஷயங்கள் எல்லாம் இல்லை. ஆனால் இன்று இருக்கக்கூடிய தலைமைத்துவங்களில் இதையெல்லாம் இருந்தும் அதுதான் தலைமைத்துவமாக நடத்தாட்டப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலில் இருபத்தி மூணு வயதிலே அவர்கள் ஒரு கட்சி மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, ஒரு சந்தையில வந்து ஒரு சண்டை நடக்குது. எப்படின்னா, ஒரு காட்டு அரபி, ஒரு மோசமான ஒரு ஆளு அந்த வியாபார சந்தையில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு பணத்தை கொடுக்காம ஏமாத்துறாரு. அந்த காட்டு அரபிங்கும் போது அவன்கிட்ட போய் என்ன பேச முடியும்? அவங்க அந்த வியாபாரிகள் அவங்களால எதுவும் பேச முடியல. அப்ப அதுல அந்த வியாபாரம் செஞ்ச ஒருத்தர் போய் ஒரு மலை மேல ஏறி நின்று கத்துறாரு, இவரை கேட்பதற்கு யாரும் தைரியமானவர்கள் இல்லையா? இவரை யாராலும் கேட்க முடியாதா அப்படின்னு ஒரு மலை மேல ஏறி நின்று கத்துறாரு. இந்த விஷயம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒளிபரப்பப்படுகிறது. அப்போ இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தைக்கு போறாங்க. போய் இந்த மாதிரி ஏப்பா இந்த மாதிரி யாரும் வாங்கினியா? ஆமா நான் வாங்கினேன். சரி வாங்கினீங்க, ஏன் பணம் கொடுக்கல? இல்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி காட்டெருமைங்கிறவன் எந்த அளவுக்கு பேசுவாரோ அந்த மாதிரி ஒரு மாதிரி ரகடா பேசுறாரு. பேசணுன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இங்க பாருப்பா, இப்படிலாம் இருக்கக்கூடாது, வாங்கின பொருளுக்கு அதற்குண்டான உரிமையை நம்ம கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. சரின்னு சொல்லி அவரும் கொடுத்துடுறாரு. அப்ப அதுல இருந்து சொல்றாங்க, சரி இப்படிப்பட்ட அநியாயங்கள் இன்று அதிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது, இதை மூலமாக நாம் மக்களுக்கு சேவைகள் செய்ய வேண்டும் என்பதாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்துவிட்டு இந்த அரங்கத்திற்கு ஏதேனும் ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்று அப்துல் முத்தலிப் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் ஒரு பெயர் வைக்கிறார்கள், ஹைஃபுல் ஃபலுல் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறாங்க அந்த அரங்கத்துக்கு பேரு. இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெயரை வைத்து ஒரு அரங்கத்தை ஏற்படுத்தி மக்களுக்காக நல்லவைகளை ஏவி இதை போன்ற நற்காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இன்று அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். உங்களுடைய ஆடைகளில் வண்ணங்கள் இருக்கிறது, உங்களுடைய கொடிகளில் வண்ணங்கள் இருக்கிறது, ஆனால் இவைகளையெல்லாம் விட இவைகளெல்லாம் வண்ணங்கள் இல்லை, ஆனால் உங்களுடைய எண்ணங்களில் தான் தலைமைத்துவம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தலைமைத்துவம் என்பது அவருடைய உள்ளத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நாலு சஹாபாக்களும் ஒரு வழியா நடந்து போறாங்க. போயிட்டு இருக்கும் போது அவங்க ரொம்ப பசியில இருக்கிறாங்க. அப்ப ஒரு வீட்டுல ஒரு ஆடு நிக்குது, அதுவும் மலடியான ஆடு. அந்த வீட்டுல போய் கேட்கிறாங்க, இந்த ஆட்டுல நான் பால் கறந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க இங்கிருந்து வரோம், இந்த மாதிரி ஆட்டுல பால் கறந்து கேட்கணுமா சொல்றோம். அதுவே மலடியான ஆடு, அதுல பால் வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க ஆட்டை மட்டும் கொடுங்க, நாங்க பால் கறந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே என்னடா அது ஏதோ வித்தியாசமா இருக்குது, இன்னைக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரியுது. ஆனா இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாவுக்கு தெரியல, இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது, யாரோ வித்தியாசமான ஆள் வந்திருக்கிறாங்க மட்டும் ஏதோ புரிஞ்சிருச்சு. புரிஞ்சாலே சரின்னு சொல்லி ஒரு பாத்திரம் ஒண்ணு கேட்கிறாங்க. கேட்டோன்னே செய்து, நம்ம நோன்பு மாசத்தெல்லாம் கஞ்சி ஊத்துவாங்கல்ல, ஒரு கொட்டா கஞ்சி தான் ஊத்துவாங்க, அதுக்கு ஒரு பெரிய போசியே தூக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு பாத்திரம் கேட்டோடனே அவங்க வீட்லயே எது பெருசா இருக்குதோ அவ்வளவு பெரிய பாத்திரம் தூக்கி கொடுத்துருச்சு அந்த அம்மா பால் கறக்கிறதுக்கு. கொடுத்தவொடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் கறக்குறாங்க. கறந்து கூட இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்து சஹாபாக்கள் குடிக்கிறாங்க, மீண்டும் கறக்குறாங்க, திரும்ப இன்னொரு சஹாபாக்கு கொடுக்குறாங்க, திரும்ப அப்படியாக நாலு சஹாபாக்கள் குடித்த பிறகு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்கிறார்கள். பிறகு மீண்டும் பாலை கறந்து அவர்களிடத்திலே அந்த சட்டி முழுவதும் அவர்கள் வீட்டிலே கொடுத்து விடுகிறார்கள். இதுக்கு எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு படை தலைவன் என்பவர், ஒரு தலைமைத்துவத்தில் இருப்பவர், அவர்களுக்கு கீழால் உள்ளவர்களுடைய தேவைகளை புரிந்து அவர்களுக்கெல்லாம் கொடுத்ததற்கு போக அவர்கள் கடைசியில் அருந்துபவர்கள் தான் உண்மையான தலை தலைவர்களாக இருக்கிறார்கள். தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சிறப்பாக இருக்கிறது. அப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட தேவைகளை அறிந்து கொண்டு அதையெல்லாம் பூர்த்தி செய்பவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததிலிருந்து குழந்தை பருவத்தில் எப்படி இருக்க வேண்டும், வாலிப வயதில் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மகனாக எப்படி இருக்க வேண்டும், ஒரு தந்தையாக எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவனாக எப்படி இருக்க வேண்டும், ஒரு தளபதியாக எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசராக எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதர் வாழும் காலங்களில் எந்தெந்த விதமான சூழ்நிலை எல்லாம் ஏற்படுமோ அத்தகைய அனைத்து சூழல்களிலும் அவர்கள் வாழ்வதற்குண்டான இடத்திற்கு ஏற்றவாறு வாழக்கூடிய சூழ்நிலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது காலத்திலே அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலங்கள் என்னவோ அறுபத்தி மூன்று காலம்தான். ஆனால் அவர்கள் கற்றுத்தந்த விஷயத்தில் இன்று நடைமுறையில் இருப்பது பாதிக்கு பாதிதான். அதை விட ஏகப்பட்ட விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தும் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆடையை தச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. யா ரசூலுல்லாஹ், இது உங்களுக்காண்டி பிரியமான முறையில உங்களுக்காக நான் அதை தச்சேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை அணிகிறாங்க. எப்படி இருக்கா, ஒரு வெள்ளை துணியில கோடுகள் இட்ட ஆடை, அப்படிப்பட்ட துணி இருக்குது. அந்த துணியை கொண்டு கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கறாங்க, ரொம்ப அருமையா இருக்குது ரசூலுல்லாஹ்வுக்கு. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க பார்த்ததே இல்லை, அந்த அளவுக்கு அருமையா இருக்குது. எல்லாரும் பார்க்கறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார வாரம் ஜும்மாவுக்கு இதே இதை போட்டா நல்லா இருக்குமே, இந்த ஆடையை போட்டா நல்லா இருக்குமே எல்லாம் பார்க்கறாங்க. இன்னொரு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, வெகு தூரத்துல பயணம் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அவர் திடீர்னு தொழுது முடிச்சோடனே, அந்த ஜும்மாவுல தொழுது முடிச்சோடனே, யா ரசூலுல்லாஹ், இந்த ஆடை எனக்கு தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். எல்லா சஹாபாக்களும் ஒரே கோபம், நம்ம என்னடா நபி ஸல்லல்லாஹு அவங்க எல்லா வாரம் இதே போடுவாங்களா, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா இருக்குது, இருக்கிறதுலே இது ஒண்ணுதான் ரொம்ப அழகா இருக்குது, நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், என்ன இவர் இப்படி கேட்டுட்டாரு அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் அவர் மேல ஒரு கண்ணு திருப்பிட்டாங்க. அப்படியே திரும்ப உடனே கேட்டாங்க, இந்த மாதிரி ஏங்க இப்படி கேட்டீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கேட்டா யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களே, கேட்டாலே கொடுத்துருவாங்களே, அவங்கள்ட்ட போய் ஏன் இதை கேட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வெகு தூரத்திலிருந்து பயணித்து வந்திருக்கிறேன், நான் வந்ததே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு ஆடையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டிதான் வந்தேன். ஏன் என்று சொன்னால், நான் நான் மௌத்தாகும் பொழுது எனக்கு கஃன் இடுவதற்காக வேண்டி நாயகத்தினுடைய ஒரு துணி எனக்கு வேண்டும், அதற்காக வேண்டி தான் வெகு தூரத்திலிருந்து நான் பயணித்து வந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் அழுதுட்டாரு. ஏன் அது கஃனுக்கு ஏன் நீங்க நாயகத்துல துணி கேட்கறீங்கன்னு சொல்லும்போது, கபூர்ல இருந்தாங்க என்னை அடக்கம் பண்ண உடனே இங்க மலக்குமார்கள் வருவாங்க, மண் ரப்புக்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அல்லாஹ்னு சொல்லிடுவேன். மண் நபியுக்க, உன்னுடைய நபி யாருன்னு கேட்பாங்க. என்னுடைய கஃனுக்கு சொந்தக்காரர் அவர்தான் என்னுடைய நபி அப்படின்னு நான் சொல்லுவேன்ல, அதற்காக வேண்டிதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய தேவைகள் என்னவாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் தயங்கக்கூடாது. இப்படிப்பட்ட தலைமைத்துவத்தை தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இன்று இன்றையெல்லாம் ஆட்சிக்கு வருகிறவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் என்று சொல்வது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளித்து விட்டால் அவர்கள் அதை ஒருபோதும் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார்கள். அப்படியாக நாம் ஒவ்வொருவர்களும் அதற்கு தகுந்தால் போல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக ரோஜா தோட்டத்தில் ஒரே ஒரு பூதான் ஒரு பூத்தது, அதுதான் நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் மிக சிறப்பான ஆட்சியை ஆண்டார்கள். அதே போன்று இதற்கு முன்னால் உள்ள சமீபத்திலே உள்ள உள்ளவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஒவ்வொரு கட்சி மீட்டிங்ல சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி தான் மிக சிறப்பான ஆட்சி என்பதை பற்றி எத்தனையோ மாற்று மத சகோதரர்கள் பேசியிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இதுவரையிலும் யாரும் பார்த்ததும் இல்லை, யாரும் அப்படிப்பட்ட ஆட்சியில் இருந்ததும் இல்லை என்பதாக எத்தனையோ ஆட்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எந்த முறையில் தலைமைத்துவத்தில் இருந்தார்களோ அப்படிப்பட்ட சிறப்பான தலைமைத்துவத்தில் அனைவரும் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.